பல வித்தியாசமான கெட்டாப்புகளில் கலக்கும் kamalhaasan வர்ம கலையிலும் மிரட்டி இருக்கின்றார். தப்பு செய்பவர்களிடம் சேனாதிபதியாக இருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது என மிகவும் பரபரப்பான அனல் பறக்கும் வசனங்களையும் தெறிக்கவிடும் காட்சிகளும் எதிர்பார்ப்பை இன்னும் இரட்டிப்பாக மாற்றுகின்றது.
நேதாஜி வழியில் நான்.
இந்த நாட்டில படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லை, போதுமான அத்தியாவசிய வசதிகள் இல்லை, மக்கள் அவதிப்பட திருடுறவர்களும் தப்பு செய்பவர்களும் மட்டும்தான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அனைவரும் வாய்கிழிய இது சரியில்லை அது சரியில்லை என பேச மட்டுமே செய்கிறார்களே ஒழிய ஒரு துருப்ப கூட அசைப்பதில்லை. அநியாயம் செய்பவர்களை பழிவாங்க ஹேண்டிங் டாக் ஒன்றுதான் வர வேண்டும். அவர்தான் இந்த அடிப்படையிலேயே இந்த மக்களுக்கிடையில் இருக்கின்ற ஏற்றத்தாழ்வுகள் என்பது வேண்டுமென்றே சிலரால் உருவாக்கப்படுகின்றது. இந்த ஏற்றத்தாழ்வுகள் உருவாக்கப்படுவதன் காரணமாக இன்னும் ஒரு தரப்பு மிக அதிக அளவில் செல்வம் செழித்து மிகப்பெரிய ஒரு உல்லாச வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். அவர்கள் செய்கின்ற தவறுகளால் இங்கு இன்னும் ஒரு தரப்பு அல்லது மிக அதிகளவான தரப்பு பாதிக்கப்படுகின்றது.
கட்டுற டாக்ஸ்க்கு தகுந்த ஃபெசிலிட்டிஸ் கிடைக்கிறது இல்ல.
இந்த மிகப்பெரிய தரப்பாக இருக்கின்ற செல்வந்த தரப்பாக இருக்கின்றவர்களிடமிருந்து நீதியினை இந்த பாதிக்கப்பட்ட தரப்பினருக்கு பெற்றுக் கொடுக்க வேண்டி இருக்கின்றது. அவர்களுக்கு இந்த ஒரு பாதுகாப்பை வழங்குவதற்கு யார் வருவார்?
இந்தியன்.
மிக நீண்ட நாட்களாக எதிர்பார்க்கப்பட்ட இந்தியன் 2 திரைப்படத்தின் ட்ரெய்லர் இன்றைய தினம் வெளியாக இருக்கின்றது. இந்தியன் என்ற திரைப்படம் லஞ்சத்துக்கு எதிராக லஞ்சம் எவ்வாறெல்லாம் வாங்குவார்கள், லஞ்சம் வாங்குவதனால் ஏற்படுகின்ற விளைவு என்ன, அந்த விளைவுகளை தடுப்பதற்கு இந்தியன் thatha எப்படியெல்லாம் போராடுவார், லஞ்சம் வாங்குகின்ற ஒவ்வொருவரையும் சென்று அவர் எவ்வாறு தண்டனைகள் கொடுப்பார், பழி வாங்குவார், லஞ்சம் வாங்கி இந்த நாட்டுக்கு ஏற்படுத்துகின்ற தவறுகளுக்காக அவர் எவ்வாறு தண்டனை கொடுப்பார், சொந்த பிள்ளையாக இருக்கின்ற பொழுதும் அந்த தண்டனையை கொடுப்பார். இதுதான் இந்தியன் 1 திரைப்படமாக இருக்கும். அந்த திரைப்படத்தின் இறுதி கிளைமேக்ஸ் காட்சியில் அவர் வெளிநாட்டுக்கு தப்பி போவது போன்று காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். இந்தியன் 1 திரைப்படத்தில் இவரை கண்டுபிடித்த விசாரணை அதிகாரி தான் இந்த திரைப்படத்திலும் தன்னுடைய கரியர்லேயே தாம் மிஸ் பண்ணின ஒரு வழக்காக இந்த இந்தியன் தாத்தாவை குறிப்பிடுவார், சேனாதிபதி என்று அவர் கூறுவார். ஆகவே இந்தியன் 1 திரைப்படத்துக்கும் இந்தியன் 2 திரைப்படத்துக்கும் நேரடியான தொடர்பு இருக்கின்றது. இந்தியன் thatha தான் மீண்டும் இந்தியன் 2 திரைப்படத்தில் வருகின்றார் என்பதை அந்த காட்சிகளின் மூலம் புரிந்து கொள்ள முடியும். இந்தியன் 1, இந்தியன் 2 என்ற திரைப்படங்களில் நேரடியாக தொடர்பு இருக்கின்றதா இல்லையா என்ற ஒரு கேள்வியும் இருக்கின்றது. அதற்காகத்தான் இந்த காட்சிகளின் மூலம் நேரடி தொடர்பு இருக்கின்றது. இந்தியன் thatha தான் வரப்போகின்றார் அல்லது இந்தியன் என்ற அடிப்படையில் இன்னும் ஒரு கதைக்களத்தை கொண்ட படமாக இது இல்லை. அதே நேரம் அரசாங்கம் எந்த அளவு தூரம் நேர்மையாக இல்லை, சிஸ்டம் சரியில்லை என்பதனை இந்தியன் 2 திரைப்படத்தினுடைய டெய்லரில் கூறுவார்கள். அடிப்படை வசதிகள், சிறந்த கல்வி, வேலைவாய்ப்பு, உட்கட்டமைப்புகள் இல்லை என்பதனை ஆரம்பத்தில் கூறுவார். அப்படிப்பட்ட ஒரு அரசாங்கம் ஆட்சியில் இருக்கின்ற பொழுது இன்னும் ஒரு தரப்பு, அதாவது உயர்ந்த பணக்கார வர்க்கமானது எந்த அளவு தூர ஆடம்பர வாழ்க்கையை வாழ்கின்றது. மிகப்பெரிய கேசினோ வலயங்கள், மிகப்பெரிய பணக்கார வசதியினை அது காட்டும். குறிப்பாக ஒரு திருமண வைபவம் மாதிரியான ஒரு விடயத்தையும் அந்த காட்சிகளில் காட்டுவார்கள். அம்பானியினுடைய திருமண வைபவம் போன்ற ஒரு விடயம்தான் அதில் காட்டப்படுகின்றதா என்பது தொடர்பில் சரியாக தெரியவில்லை. ஆனால் அப்படியான ஒரு ஆடம்பர வாழ்க்கை தொடர்பிலான ஒரு காட்சிகள் காட்டப்படும்.
செஞ்சுட்டு தான் இருப்போம்.
அதே நேரம் இந்த நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்று இளைஞர்கள் சிந்திக்கின்றார்கள். அந்த மாற்றத்திற்காக அவர்கள் எடுக்கின்ற முயற்சி எந்த அளவு தூரம் இருக்கின்றது. தங்களுக்கு ஒரு பிரச்சனை வருகின்ற பொழுது ஒரு போராட்டத்தை முன்னெடுப்பது, அதே நேரம் சமூக வலைதளங்களில் தங்களுடைய கருத்துக்களை முன்வைப்பது, அதற்கு எதிரான ஒரு போராட்டத்தை சமூக வலைதளத்தில் கருத்துக்களை முன்வைப்பதுடன் கடந்து செல்லப்படுகின்றது. அதனை கடந்த ஒரு விடயம் இல்லை என்கின்ற பொழுதுதான் இதற்கு முன்னர் இப்படிப்பட்ட ஒருவர் இருந்தார் என்பதை sidharath கூறுகின்றார்.
ஒரு துரும்ப கூட கிள்ளி போடுறது
அது யார் என்கின்ற பொழுதுதான் இந்தியன் தாத்தாவுடைய கதை காட்டப்படுகின்றது. இந்தியன் thatha இந்த பிரச்சனைகளுக்கு அவர் தீர்வாக சொல்வது என்னென்றால், ஜனநாயக ரீதியில நீங்க உங்களோட பிரச்சனையில முன்னெடுங்க, காந்தி இந்த வழியில நீங்கள் போராட்டம் அமைதி என்ற அடிப்படையில இந்த நாட்டுக்குள்ள ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கு உங்களோட முயற்சிகள் இருக்கட்டும். ஆனா என்னுடைய முயற்சி என்பது நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் போன்று அவருடைய வழியில் தான் இருக்கும். குறிப்பாக நான் நேரடியாக தாக்குதல் நடத்தி அவர்களை தண்டித்து தான் நான் இந்த மாற்றத்தை உருவாக்க விரும்புகின்றேன். நீங்கள் உங்களுடைய வழியில் மாற்றத்துக்காக போராடுங்கள், நான் என்னுடைய வழியில் மாற்றத்துக்காக போராட்டி வருகின்றேன் என்பதைத்தான் அவர் கூறுவார். அந்த ட்ரெய்லரில் பார்க்கின்ற பொழுது ஒரு சங்க திரைப்படம் எவ்வாறு இப்ப இருக்கும் என்பதற்கு எந்தவித குறையும் இல்லாத காட்சி அமைப்புகள், மிகச்சிறந்த இசை. இந்தியன் 2 படம் இப்படி வந்துடக்கூடாது என்ற அளவுக்கு இல்லை. இந்தியன் 2 படம் இன்னும் இந்த ட்ரெய்லர் மூலமாக இன்னும் எதிர்பார்ப்பு அதிகமாக இருக்கிறதே தவிர எதிர்பார்ப்பை குறைக்கிறதா இல்லை. இசையாக இருக்கலாம், அதுல காட்டப்படுற காட்சிகளாக இருக்கலாம், அல்லது அதுக்குள்ள இன்ட்ரடியூஸ் பண்ணின ஒவ்வொரு ஆக்டர்களுடைய சீனை இருக்கும் பொழுது இவர் யாரா இருப்பார், இது எப்படிப்பட்ட ஒரு காட்சியாக இருக்கும், அவர்கள் தொடர்பான எதிர்பார்ப்பை இன்னும் அதிகரிக்கிற விதமாகத்தான் இந்தியன் 2 trailer அமைஞ்சிருக்கு. ஆகவே நாட்டில் ஏற்படுகின்ற அரசியல், நாட்டில் ஏற்படுகின்ற ஆட்சி அரசியலில் இருக்கின்ற பிரச்சனையை மையமாக வச்சு அந்த பிரச்சனைக்கு ஒரு மாற்றம் எப்படி இருக்க வேண்டும், அந்த மாற்றத்தை ஜனநாயக வழியிலும் முன்னெடுக்க வேண்டும். அதே நேரம் இந்தியன் thatha போன்ற ஒரு விடயமும் முன்னெடுக்கப்படுகின்றது. இந்தியன் thatha இவ்வாறான விடயங்களை முன்னெடுக்கிறார். இந்த பணக்காரர் மிக அதிகளவாக மக்களை ஏமாற்றி உழைப்பவர்கள், இந்த அரசியல்வாதிகளோட இருந்து தங்களுக்காக சலுகைகளை பெற்றுக் வாங்கின கடனை கட்டாம வெளிநாட்டுக்கு ஓடினவர்கள் போன்றவர்களுக்கு எப்படியான தண்டனையை கொடுக்கிறார், எப்படி அந்த பழிவாங்கல் படலம் தொடர்கின்றது என்பதுதான் இந்த இந்தியன் 2 கதையாக இருக்கும். குறிப்பாக shankar அவரை குறிப்பிட்டிருக்கின்றார், கடந்த இந்தியன் 1 திரைப்படம் தமிழகத்தை மட்டும் மையமா வச்ச ஒரு கதையாக இருந்தது. இது இந்தியா முழுக்கதும் இருக்கின்றது. அதுக்காகவே ட்ரெய்லர்ல ஆரம்பத்திலேயே இந்தியாவின் பல பாகங்களை காட்டித்தான் இங்கே அடிப்படை வசதிகள் இல்லை என்ற விஷயத்தை சொல்லுவாங்க. ஆனா அதுக்கு பிறகு இந்தியன் thatha ஒவ்வொரு இடத்துல பிரச்சனை இல்ல தன்னுடைய மர்மக்கலைகளை காட்டி அடிவர்ற பொழுது ஒவ்வொருவருடைய பின்னணி என்பதும் ஒவ்வொரு தரப்பாக இருக்கின்றது. ஆகவே இந்தியாவில் இருக்கின்ற மிகப்பெரிய ஒவ்வொரு மாநிலங்களை சேர்ந்தவர்களிடம் எப்படி இந்தியன் thatha தன்னுடைய போராட்டத்தை கொண்டெடுக்கிறார் என்றதான் இந்த படத்தின் கதையா இருக்கும் என்று புரியக்கூடிய மாதிரி இருக்கிறது. ஆகவே தனியே இது ஒரு அரசியல் ஊழல் அதிகார துஷ்பிரயோகங்களால் ஏற்படுகின்ற பிரச்சனைகளை மையமாக வைத்த இந்தியன் 2 திரைப்படம் என்பது தற்பொழுது வெளியிட்டிருக்கிற இந்த ட்ரெய்லர் ஊடாக எதிர்பார்ப்பை இன்னும் அதிகமாக இருக்கிறது.